என்ன நடக்கிறது தமிழகத்தில்? கழுத்தில் தாலி கதறும் தாய், கருப்பு சிவப்பு சட்டை உள்ளே இறங்கிய அரக்கன். பதினைந்து வயது சிறுமிக்கு ஈவு இரக்கம் இன்றி தாலி கட்டிய அரக்கன் மற்றும் அவனுக்கு துணை சென்ற நண்பர்கள் என அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என தாய் கொடுத்த பேட்டியும் வெளியான வீடியோவும் தமிழகத்தை அதிரச் செய்திருக்கிறது. அதிலும் வீடியோவின் இறுதியில் ஓடுங்கள் என பெண் பேசிய வார்த்தைகள்தான் ஒட்டுமொத்த பெற்றோர் மனதையும் கலங்கச் செய்திருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த மேல்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு வீட்டில் இருந்த பதினைந்து வயது சிறுமியை இருபத்தி இரண்டு வயதுடைய பாலாஜி என்ற இளைஞர் காதலித்து திருமண ஆசை காட்டி அழைத்துச் சென்று ஒரு கோவிலில் வைத்து அந்த சிறுமிக்கு தாலி கட்டியிருக்கிறார். அதன் பின்னர் வீட்டிலிருந்து வெளியே சென்ற சிறுமி காணாமல் போனதாக சிறுமியின் தாய் வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அந்த சிறுமியை இளைஞர் அழைத்துச் சென்று ஒரு கோவிலில் வைத்து தாலி கட்டி திருமணம் செய்து கொண்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதை வைத்து போலீசார் அந்த சிறுமியை மீட்டு பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். மேலும் சிறுமியை அழைத்துச் சென்று தாலி கட்டிய இளைஞர் பாலாஜி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்து சிறுமியின் தாய் கூறியபோது, என் மகளை மட்டும் மீட்டுக் கொடுத்துள்ளனர். அந்த இளைஞரை போலீசார் பிடிக்கவே இல்லை. அந்த இளைஞரை பிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் இதற்கு துணை சென்ற நண்பர்களையும் கைது செய்ய வேண்டும் எனவும் உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் பெண்கள் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் தாலி கட்டிய இளைஞன் கருப்பு சிவப்பு நிறத்தில் ஆடை அணிந்திருந்ததும் வாகனத்தின் பின்னால் இருந்த எழுத்துக்களும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.
மாலையை அவுத்து கவரில் போட்டு எடுத்துக்கோங்க.
ம் விஷ்ணு சாமி கும்பிட்டுருணும்.
சாமி கும்பிடுறா.
அவ்வளோ மாலை கழட்டி
மாலை கழட்டி தாலி கழட்டி இருக்கும்.
மாலை மாலை கழட்டி இப்படியே வச்சிரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலை மட்டும் வச்சிரு.
வச்சுலாமா? இப்போ வேணா பண்ணி மீடியா.
ம் ஏய், பூ எடுத்து மேலே விட்டு
அண்ணா போய் எடுத்து மேலே விட்டு அதை எடுத்து உள்ள விட்டு.
சாமி மேலே போட்டு விட்டு எதனா கோயிலுக்கு நம்ம விநாயகர் அந்த கோயிலுக்கு போட்டு
டேய் சாமி மேலே போட்டு விடக்கூடாது.
போராடி.
இப்படியே சும்மா இப்படி போட்டு விட்டு வந்துட்டு மேலே
முனிசு தாலியை தாலி முனிசு முடி.
அவ்வளோ நடு முடி எடுத்து வெளியே விடு.
போட்டு இல்லையா?
டேய் அப்பனா டேய்
ஆ பொட்டு வைக்கலையே. கப்
பாலாஜியா.
டேய்
உள்ள விட்டு.
இந்தா இந்தா டேய் இங்கே அந்த பொட்டு கொஞ்சம் விட, அது எடுத்து விடு அண்ணா.
ஆ
அது அந்த கொஞ்சம் வச்சுட்டா நெத்தி கொஞ்சம் விட, அது ஃபஸ்ட்டு வேடா டக்குன்னு
நீ யாரப்பா? நெத்திக்கு வை, மேலே வை.
டக்குன்னு வை. அவ்வளோ நடு டைம் போன போன
முக்காடு போட்டுக்கோ, முக்காடு போட்டு.
வாடா வாடா, வண்டி எடுத்து.
நீ தேங்காய் தேங்காய் எடுத்துன்னு போய்.
ஒரு ஐநூறுரூவா மட்டும் அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணுங்க, போய் வாங்கிக்கிறாங்க. போய் அனுப்பிச்சுடுவாங்க மாமா கிட்ட போயிட்டு.
ஏய், எல்லாம் வண்டியில் போக சொல்ல பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் யாரா வண்டி யாரா?
தாலி தெரியாத மாதிரி ஓனி போடு.
ஏய் ஓரா.
ம் ஃபர்ஸ்ட் போங்க. ஏய் ஏய் கொய்யால கூட்டின்னு போறேன்னு சொன்னேன். எனக்கு தெரியாது. முன் கல்யாணம் முடிஞ்சிட்டா கூட நான் கூட்டின்னு போறேன்னு சொன்னேன். ரெண்டு மூணுமே எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். சட்னி கண்ணா இப்போ பேக் போட்டுக்கலாம்னு பார்த்தேன். என்ன முடியும்?
உட்கார் வேணாம். நீ ஃபர்ஸ்ட் இடத்த விட்டு காலி பண்ணா போதும்.
இங்கே ஃபோட்டோ என்ன எடுத்துன்னு போகலாமே. இதோ அங்கே சேப்பா. வேலை ரொம்ப இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.